தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் வாழ்க்கை வரலாறு திரைப்படம் உருவாகவில்லையா? பத்திரிகையாளருக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் அளித்த பதிலை பார்த்து தொண்டர்கள் கவலை. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர், கடந்த அரை நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டினுடைய அரசியலை நிர்ணயித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாயகர், ஏறத்தாழ 3 கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடை வென்று கொடுத்த போராளி மருத்துவர் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக உருவாகப் போகின்றது என்று கடந்த ஓராண்டு காலமாகவே செய்திகள் வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த திரைப்படத்தை சேரன் அவர்கள் இயக்க இருப்பதாகவும் இந்த திரைப்படத்துல சரத்குமார் நடிக்க இருப்பதாகவும் முதல்ல செய்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் சரத்குமாருக்கு பதிலாக பிரகாஷ் ராஜ் நடிக்க இருப்பதாகவுமே செய்திகள் வந்த வண்ணம் இருந்துச்சு. இதை உறுதிப்படுத்துகின்ற விதமாக 99 விழுக்காடு இது உறுதி என்கின்ற விதமாக அனைத்து செய்திகளும் அதனை உறுதியும் படுத்திருந்துச்சு. இந்த மாதிரியான சூழ்நிலையில இன்றைய தினம் தைலாபுரத்துல தமிழக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த ஆண்டிற்கான வேளாண் பட்ஜெட்டை வெளியிட்டார். எப்பயுமே வருடா வருடம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நிழல் நிதிநிலை பட்ஜெட்டையும் நிழல் வேளாண் பட்ஜெட்டையும் வெளியிடுவது வழக்கம். இதை மையமாக வைத்துத்தான் பல அரசாங்கங்களே தன்னுடைய பட்ஜெட்டை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு மட்டுமல்ல, பிற மாநில அரசாங்கங்களுமே கூட. அந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நிகழ்வு இன்னைக்கு தைலாபுரத்துல நடந்துச்சு. இந்த நிகழ்வுகளை எல்லாம் முடித்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்தார் பசுமநாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்களும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும். அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அப்படியாக ஒரு கேள்வியாக உங்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படம் எடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு, அது எந்த நிலையில் இருக்கிறது என்று கேட்டபோது அதற்கு ஒரு ஆர்வமாக பதில் சொல்லாமல் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அதை கடந்து போயிருக்கின்றார். பசுமநாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் எந்த சந்திப்பில் இது தேவையில்லை என்று திசை திருப்பியிருக்கின்றார். இதை பார்த்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் பலரும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இருந்த ஒரு சொல்லாடல், ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போய்விடுமோ என்று கவலை கொண்டிருக்கின்றார்கள். இந்த திரைப்படம் வெளிவரும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களும் ஏன் அரசியல் அறிஞர்களுமே காத்துக்கிட்டு இருந்தாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படம் கைவிடப்பட்டதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆனால் இதை பலரும் கைவிடப்பட்டிருக்கிறது என்று ஒரு சாரார் சொல்லியிருந்தாலும் மற்றொரு சாரார் இந்த கேள்வியை இப்போ தேவையில்லை என்று மறுதளித்திருக்கிறாங்க. ஏனென்றால் இப்போதைய அரசியல் சூழ்நிலை ஒரு விதமாக இருக்கு. இன்னும் இந்த மக்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடை வென்று கொடுக்க முடியாமல், இந்த இடஒதுக்கீடை அவர்கள் அனுபவிக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரியான சூழ்நிலையில் தன்னுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக உருவாகுவதையே மருத்துவர் ஐயா அவர்கள் விரும்பவில்லை என்றது போலவும் ஒரு சாரார் சொல்றாங்க. மிக விரைவில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வென்று வன்னியர்களுக்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாய மக்களுக்குமான இடஒதுக்கீடையும் பகிர்ந்தளித்த பின்பாக ஒரு இந்த திரைப்படம் வெளிவரட்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அவரிடம் அணுகிய பலரிடமே சொல்லியிருப்பதாகவும் செய்திகள் எல்லாம் வந்துச்சு. அதைத்தான் இன்றைய செய்தியாளர் சந்திப்பும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதா பார்க்க முடியுது. மருத்துவர் ஐயா அவர்கள் முற்றும் முழுவதுமாக இந்த திரைப்படம் உருவாகவே இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது அதற்கு வாய்ப்பில்லை என்பது போலத்தான் அந்த பதில் அமைந்திருந்ததாக அங்கே இருந்த பத்திரிகையாளர்களிடம் விசாரித்த போது அவர்கள் சொல்றாங்க. அதனால் நாம் இந்த எதிர்பார்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்த அத்தனை தமிழர்களும் இதனால் ஏமாற்றம் அடைய வேண்டாம். தமிழினப் போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த அரை நூற்றாண்டு காலமாக தனக்கென்று எந்த ஒரு விருப்பு வெறுப்பையும் கடந்து இந்த மக்களுக்காகவே வாழ்ந்த பெருமகனார். இந்த மக்களுக்கான இடஒதுக்கீடை வெல்ல வேண்டும் என்பது மட்டும்தான் அவருடைய பெரும் கனவு. அந்த பெரும் கனவு நினைவான பின்பாக அந்த திரைப்படம் வெளிவரட்டும் என்று அவர் நினைத்திருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் அந்த திரைப்படம் வெளிவந்தே தீரும். அதில் எந்த ஐயப்பாடும் வேண்டாம். காலதாமதம் நடக்கலாம். அதை கடந்து இப்பொழுதான நேரம் நமக்கு மிகப்பெரிய முக்கியமான காலகட்டமாக இருக்கு. இதில் கவனம் செலுத்துங்கள் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் தகவல் வருது. எனவே இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் 10 நாடாளுமன்ற தொகுதியும் 2026 சட்டமன்ற தேர்தலில் மருத்துவர் Anbumani ராமதாஸ் அவர்களை முதல்வர் நாற்காலியில் அமர வைப்பதுதான் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி கடனாக இருக்கும். எனவே நாம் அதை நோக்கி பயணிப்போம். இந்த திரைப்படம் நிச்சயமாக வெளிவரும். கால தாமதம் செய்யப்பட்டிருந்தாலும் இந்த மண்ணின் அரை நூற்றாண்டு காலமாக இந்த அரசியலை நிர்ணயித்த ஒரு பெருமகனாருடைய ஒரு படைப்பு அவ்வளவு விரைவாக வந்துவிடுமா? நன்றி.